அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து புரட்சித் தலைவர் mgr அவர்கள் திமுக அவர்கள் வெளியேறின பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது அறுபத்தி ஏழு அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி கட்சி ஆரம்பிச்சார். அந்த கட்சி ஆரம்பிச்சப்ப திமுக வந்து ஆளுங்கட்சி ஆளுங்கட்சியாக இருந்ததுனால வந்து இந்த கட்சியை முன்னே வளர்த்தக்கூடாதுங்கிறதுக்காக கடுமையான நெருக்கடியெல்லாம் கொடுத்தாங்க. உதாரணத்துக்கு என்னை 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 பொறுத்த என்னை மாதிரி வாழ்க்கையில் ஒரு ஆறு ஏழு ஒரு ஜெயிலுக்கு போயிருக்கோம். அதே மாதிரி பூலா சிவமான அத்தனை நான்கு போன்றவர்கள் தங்களுடைய உயிரை கொடுத்துட்டு இந்த கட்சியை வளர்த்தாங்க. mgr அவர்கள் கட்சி ஆரம்பிச்ச புதுசுல பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப கஷ்டத்துல இந்த கட்சி ஆரம்பிச்சார். எத்தனையோ தொண்டர்கள் காப்பாற்றுறாங்க காப்பாற்றுறாங்க ஆரம்பிச்சார். ஆனால் இன்னைக்கு வந்து புரட்சி அம்மா அவர்கள் அதை அப்படியே புரட்சி தலைவர் எந்த அளவுக்கு கட்சி வளர்த்தாங்களோ அதே மாதிரி அம்மா வந்து ஒன்றரை கோடி தொண்டர்களை கட்சியை சேர்த்து மிக பெருமான பெரிய ஆலமரம் போல் ஆலமரம் மாதிரி ஒரு கட்சியை வளர்த்து இன்னைக்கு AIADMK இந்தியாவிலே இருக்கக்கூடிய மாநில கட்சியிலே மிகப்பெரிய கட்சி என்று அவங்க புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் ஆனாங்க. ஆனால் இன்னைக்கு அம்மாவுடைய இறப்பு பிறகு கட்சி வந்து ஒரு சில சுயநலவாதிகளால் ஒரு சில அதிகார வெறிய வெறி பிடிச்சவங்களால இன்னைக்கு கட்சி மிக கீழே கீழான நிலைமை போயிருக்கு. அதற்கு ஒரு சில ஆளுகள் வந்து தூண்டி விட்டு அந்த தூண்டி தூண்டுறது காரணமாக இன்றைக்கு தலைவர்கள் ஒரு சிலர் வந்து அந்த பதவி வெறியில எல்லாரும் யாருமே தேவையில்லை, நான் மட்டும் இருந்தால் போதும் லெவலுக்கு இன்றைக்கி வந்துட்டாங்க. ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் mgr அதாவது ஜாவ ஜெய பிரிச்சன்னைக்கு எப்படி கட்சி ஒன்றா சேர்ந்து மிகப்பெரிய வெற்றி அடைந்தோமோ அது மாற்றி அதே நிலைமை இன்றைக்கும் இன்றைக்கு வந்து அண்ணா திராவிட முன்னேற்றம் ஒன்று சேர்ந்து எல்லாரும் ஒன்று சேர்ந்து இருந்தால் தான் கட்சி ஜெயிக்க முடியுமே ஒழிய edappadi இன்னும் பத்து வருஷமா இருந்தாலும் சரி இருபது வருஷமா இருந்தாலும் தனிப்பட்ட முறை ஜெயிக்க முடியாது. அதனாலதான் புரட்சி நம்மளுடைய மரியாதைக்குரிய புரட்சி தலைவர் அவர்களால் முதலமைச்சராக்கப்பட்ட பன்னீர் அவர்கள் அந்த கட்சியை ஒன்று ஒன்று சேர்ந்து பேசுறாங்க. அதை வந்து இவங்க கேள்வி பண்றாங்க. உதாரணத்துக்கு நேற்று கூட பேசுறேன்னு சொன்னா செங்கோட்டையன் வந்து செங்கோட்டையன் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற ஆரம்ப காலத்தில் எழுபத்தி ரெண்டுல கட்சி அன்னைக்கு இருந்தோம். அவரை வந்து இன்னைக்கு வந்து நேற்று வந்து உதயகுமார் வந்து மிகவும் கீழ்த்தரமாக பேசுறாரு. செல்லா காசுன்னு சொல்றாரு. செல்லா காசுன்னு சொன்னா என்ன அர்த்தம் போகிறது தெரிஞ்சு தெரிஞ்சுக்கணும். யார் செல்லா காசு? இன்னைக்கு வந்து செங்கோட்டையனுக்கு இருக்கிற மரியாதை அவருடைய செல்வாக்கு அந்த உதயகுமார் கிடைக்காது. அவர் சாதாரண ஒரு பெரிய அளவுக்கு செங்கோட்டை கீழ்த்தரமாக பேசக்கூடாது. அவர் வந்து உதயகுமாரை பொறுத்தவரையில வந்து அவர் எப்படி கட்சிக்கு வந்தார், அவர் எப்படி பதவி வந்தாருங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும், யார் வச்சு வந்தாருங்கிறலாம். ஆனால் செங்கோட்டையனை பொறுத்தவரையில தன்னுடைய உழைப்பினால அண்ணா திராவிட விசுவாசத்தால் இன்னைக்கு வந்து இவ்வளோ பெரிய பதவியில இருந்து இன்னைக்கு வந்து அந்த இவரால் அவர் செய்கிற தப்புலாம் அப்படியே தாங்க மாட்டாமல் இன்னைக்கு அவரை வெளியே வந்துட்டார். நாங்கள் நேற்று வந்து அதை சந்திச்சப்ப எங்களுக்கு வந்து என்ன என்ன ஒரே வார்த்தை சொன்னார், நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒன்றா அண்ணா ஆரம்பிச்சுன்னு சொன்னார். அதை தான் நாங்கள் மட்டும் இல்லை, O P S சொல்லிக்கிட்டே இருக்காரு. இன்னைக்கும் சரி என்னைக்கும் சரி அண்ணா ஒன்று சேராமல் ஜெயிக்கவே முடியாது.
இந்த கட்சி ஒன்று சேரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க யாராவது சொல்லிட்டு நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பார்க்கணும். அதாவது சப்ளை சர்வீஸ் பண்ணி நேற்று கட்சி வந்தவர்கள் இன்னைக்கு வந்து கட்சி யாரும் கட்சி வந்து நல்லா இருக்கக்கூடாது, கட்சி நடந்தால் நமக்கு பதவி கிடைக்காதுன்னு நினச்சிக்கிட்டு இன்னைக்கு அந்த கட்சியை திரும்பவும் ஒன்று சேரணும் கெடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் ஓபிஎஸ்ஸை பொறுத்தவரையில் அவர் எந்த ஒரு தியாகத்துக்கும் தயார் சொல்லிக்கிட்டே இருக்கார் ஒழிய எனக்கு அந்த பதவி வேணும் இந்த பதவி சொல்லலை. அவர் வந்து கட்சி ஒன்றா இருந்தால் போதும் அளவில் தான் இருக்கார். அதே மாதிரி தான் நாங்கள் எல்லாருமே தினகரன் எடுத்தாலும் சரி, அம்மா சசிகலா எடுத்தாலும் சரி, எல்லாருமே வந்து கட்சி ஒன்று சேரணும் அப்படின்னு பேசுகிறாங்க. தினகரன் பேசியிருக்காரு, நாங்கள் வந்து பழனிசாமி சார் பழனிசாமின்ற யாருமே வந்து எல்லாரும் சேர்ந்து மொத்தமாக முடிவு சொன்னார் ஒழிய நான் சே சேர்க்க முதல்ல சாப்பாடு சொல்லலை. அவர் தினகரன் சொன்ன வார்த்தை நல்ல வார்த்தை. அவர் வந்து கட்சியில் வந்து நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்து ஒரு தலைவர் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால வந்து AIADMK ஒன்று சேர்றதுக்கு முதல்ல இடையூறாக இருக்கிற ஒரே ஆள் edappadi தான். அவருக்கு ஜாலரா போடக்கூடியவங்க உதயகுமார் ஆளுங்க ஜாலரா போட்டு நீ கட்சி ஒன்று சேரலாம் கடுத்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு கூட சாதாரணமாக இருக்கான். இந்த கட்சிக்காக உயிர் கொடுத்த தியாக தொண்டர்கள் இருக்கானே, அவன் தான் வருத்தப்பட்டு ரத்த கண்ணீர் வச்சுட்டு இருக்கான்.